Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம நுங்கு வாங்கிட்டு வந்து நுங்கு பால் சர்பத் செய்ய போகிறோம். பால் சர்பத் நம்ம வீட்டில் செய்யும்பொழுது டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் நுங்கு வச்சு செய்யும்பொழுது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி எப்படின்னா செய்தே ஆகணும்னுட்டு நான் வலை வீசி இந்த நுங்கை தேடிட்டு இருக்கேன். ஸோ ஒரு வழியாக இந்த சாலை ஓரத்தில் என் கண்ணில் பட்டுடுச்சு. இப்போ நம்ம நுங்கு வாங்கிட்டு வந்து அதோட தோல், மேல் தோல் வெள்ளை கலரில் இருக்கும், அதை எடுத்துட்டு அதை வச்சு நம்ம நுங்கு பால் சர்பத் செய்யலாம் வாங்க. பால் சர்பத் செய்யறதுக்கு நல்லா ஒரு லிட்டர் பாலை நல்லா அரை லிட்டர் வரா மாதிரி காய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இது வந்து rose milk essence, beetroot paneer rose. இதை வச்சு எப்படி செய்யறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக செய்திடலாம். இதை மாதிரி நம்ம இப்போ எலசாக வாங்கிட்டு வந்த நுங்கை நல்லா இதை மாதிரி வெள்ளைத்தோல் எடுத்துருங்க. ஃப்ரீசரில் வச்சு எடுத்திங்கன்னா டக்குன்னு நமக்கு இந்த வெள்ளைத்தோல் மேலே இருக்குது பாருங்கள், அதை உரிக்கிறது ஈஸியாக இருக்கும். ஸோ வச்சு எடுத்தாச்சு. இந்த மூன்று பொருட்கள் போதும், நம்ம நுங்கு பால் சர்பத் அட்டகாசமாக செய்யலாம். எந்த அளவுக்கு இந்த சம்மரில் நம்ம இந்த நுங்கு எடுத்துக்கிறோமோ வேனில் கட்டி வர்றது, இந்த சம்மருக்கான வியாதிகள் வர்றது எல்லாமே தடுக்கப்படுது. நல்லா உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்குது. எந்த அளவுக்கு வியர்வை வெளியில் போதோ அந்த அளவுக்கு சக்தியை கொடுக்கக்கூடியது தான் இந்த நுங்கு. ஸோ நம்ம நுங்கை இப்போ என்ன பண்ணுவோம், தூளாக கட் பண்ணி எடுத்துப்போம். முக்கால்வாசி நுங்கு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துப்போம். அரைச்சி எடுத்ததை நல்லா சுண்ட காய்ச்சினா பாலில் போட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். சும்மா மேலே ஒன்று ரெண்டு கல்கண்டு மாதிரி வாயில் இந்த நுங்கு மாட்டினா சூப்பராக இருக்கும். அதுக்காக கட் பண்ணியும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்படியே சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இது எதுக்கு இந்த பாடுபடுத்துறது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் நல்லா சுண்ட காய்ச்சின பாலில் இதை அரைச்சி போட்டு இந்த ரோஸ் மில்க் எசன்ஸ் போட்டு நல்லா சில்லுன்னு குடிச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு டைம் செய்து பாருங்களேன், கண்டிப்பாக இந்த நுங்கு சீசன் முடியறதுக்குள்ளே அடிக்கடி செய்வீங்க. ஸோ நான் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பீஸ் கட் பண்ணி தனியாக வச்சுருக்கேன், நம்ம உள்ளே போட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம இதை தூளாக கட் பண்ணதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த பாலோடு நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகும். குடிக்கும் பொழுது அப்படியே பார்த்திங்கன்னா நல்லா திப்பி திப்பியாக வாயில் அந்த நுங்கு மாட்டும். அந்த சுண்டை காய்ச்சின பால், அப்புறம் இந்த ரோஸ் மில்க் எசன்ஸ். இதுக்கு நான் சேர்க்க போகிறது பனங்கல்கண்டு. இது இப்போ பவுடராகவே கிடைக்கிது. இதோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை இப்போ போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சதை நம்ம லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு கார்னிஷ் பண்ணினா சூப்பராக இருக்கும்.
ரெடி பண்ணுறதுக்கு இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்தாச்சு. இதை மாதிரி அரைச்சி வச்சதை நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. எப்போ தேவையோ நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க அந்த பாலை ஊற்றி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாலை மட்டும் நீங்கள் சில் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நுங்கு நம்ம சில் பண்ண தேவையில்லை. தூளாக கட் பண்ணதையும் உள்ளே போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் rose milk essence, beetroot paneer rose நல்லா இதை காய்ச்சி எடுத்துட்டு சர்க்கரை போட்டு கிளறி நல்லா ஒரு தேன் பாகு மாதிரி ரெடி பண்ணிட்டோன்னா நம்ம நார்மல் பாலில் போட்டு சாப்பிட்டா ரோஸ் மில்க் சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்பவே ஈஸி தான். இப்போ ஃபைனலாக நம்ம பனக்கல்கண்டு பொடி பண்ணதை போட்டாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சில் பண்ணி வச்ச பாலை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குடித்தோன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை நம்ம இந்த நுங்கு சீசன் கிடைக்கும் பொழுது தான் செய்ய முடியும். மற்றபடி பார்த்திங்கன்னா இதை நம்ம மற்ற சீசனில் செய்யவே முடியாது. ஸோ கண்டிப்பாக பன்னெண்டு மாதத்தில் இந்த ஒரு மாதம் நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த நுங்கை இதை மாதிரி நுங்கு பால் சர்பத் செய்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நீங்கள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போனால் கூட கிடைக்காது. ஏன்னா இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா நானே இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த நுங்கு பால் சர்பத்துக்கு நான் காப்பிரைட்டே வாங்கலாம். அந்த அளவுக்கு ஒன்று ஒன்றும் பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். முக்கியமாக பனங்கல்கண்டு பவுட்ரு பண்ணி போட்டிங்கன்னா தான் இந்த பால் சர்பத்துக்கு ஒரு டச்சே கிடைக்கும். இந்த பதம் வந்துட்ட பிறகு நல்லா திக்காக குடிச்சிங்கன்னா நம்ம ஜிகர்தண்டா குடிக்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ நீங்கள் இப்படியே சாப்பிடும்போதே ருசி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த காம்பினேஷனில் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அடிக்கடி நுங்கு வச்சு இதை மாதிரி செய்வீங்க. குச்சி ஐஸ் அது வந்து மோல்டு இருக்குன்னும் பொழுது இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பால் சர்பத்தை உள்ளே ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வச்சிங்கன்னா நமக்கு ஒரு குச்சி ஐஸும் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ இன்றைக்கி செய்திருக்க இந்த பால் சர்பத் நமக்கு குடிக்க குடிக்க பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு கிளாஸ் குடிக்கலாமா அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு ஒன்றுக்கு ஒன்று இதுக்குள்ளே இருக்க டேஸ்ட்டு போட்டி போட்டுட்ருக்கு. முக்கியமாக திக்காக காய்ச்சின பால், நல்லா அரைச்சி ஊற்றின இந்த எலசான நுங்கு, பனங்கற்கண்டு, முக்கியமாக ரோஸ் மில்க் எசன்ஸ், நல்லா அந்த பன்னீர் வாசனை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இந்த காம்பினேஷனில் உங்கள் குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்கன்னும் போது இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஐட்டம் அவங்களுக்கு செய்து கொடுத்தீங்கன்னா அவங்க மனசில் பார்த்திங்கன்னா இந்த நுங்கு பால் சர்பத் ரொம்பவே பதிஞ்சிரும். இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கே, நம்ம குடித்தோமே, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுவோம், இந்த சீசன் முடியறதுக்குள்ளே அவங்களும் குடிக்கட்டும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறக்காதீங்க. சில்லுன்னு இப்போ எடுத்து நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். குடித்ததுக்கு அவ்வளோ அமிர்தம் மாதிரி இருக்குது. நல்ல திக்கான பாலுக்கும் அதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இதில் பாதாம் பிசின் அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல குளிர்ச்சி தன்மை கொண்டது. அதையும் கொஞ்சம் ஊற வச்சுட்டு இதில் மிக்ஸ் பண்ணி குடித்தா இன்னுமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ நம்ம குடிக்கிறோன்னும் பொழுது இன்னும் எந்த அளவுக்கு இதில் டேஸ்ட் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் இன்னும் நிறைய பொருட்கள் கூட சேர்க்கலாம். நமக்கு சர்க்கரை இல்லாத பால்கோவா கிடைக்கும். அதை நல்லா நீங்கள் இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு எம்மியாக இருக்கும். மேலே கொஞ்சமாக வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீம் அதை வச்சு சாப்பிட்டாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதில் நம்ம மிக்ஸ் பண்ணுற விஷயங்கள் பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ நான் டேஸ்ட் பண்ணதில் என்னோடய ஃபேவரட் இந்த சம்மருக்கு பார்த்திங்கன்னா நான் ட்ரை பண்ணதுலையே இந்த நுங்கு பால் சர்பத் தான் சொல்லலாம். இனி வரக்கூடிய வீடியோவில் பார்த்திங்கன்னா நம்ம நிறைய குல்ஃபி ஐட்டம் பார்க்க போகிறோம். மேங்கோ குல்ஃபி, நுங்கு குல்ஃபி, அடுத்தது வாட்டர் மிலான் குல்ஃபி அப்படின்ட்டு நிறைய ஐட்டம் இந்த சம்மருக்கானது நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து வரக்கூடிய வீடியோ பார்க்குறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சம்மர் முழுக்க கெமிக்கல் இல்லாத, ப்ரிசர்வேட்டிவ் இல்லாத நல்ல ஒரு ஹெல்த்தியான ஐஸ்கிரீம் ஆகட்டும், இதை மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் ஆகட்டும், எல்லாமே நம்ம சூப்பராக செய்யலாம். நன்னாரி சர்பத் இதுவும் பார்த்திங்கன்னா கமெண்ட்ஸில் ஒருத்தங்க கேட்டிருக்காங்க. ரோட் சைடில் வாங்கி குடிக்கிறோன்னும் பொழுது எந்த அளவுக்கு அது சுகாதாரமாக இருக்கும்னு தெரியாது. ஸோ நன்னாரி வேர் வாங்கி வச்சுருக்கேன். அதில் நம்ம நன்னாரி சர்பத் எப்படி செய்யறது இதையும் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சம்மர் முழுக்க இப்போ செய்திருக்க இந்த நுங்கு குல்ஃபி வீடியோ வரப்போகுது. அடுத்தது நன்னாரி சர்பத் வரப்போகுது. தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கும் நீங்கள் செய்து கொடுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் பார்க்குறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த நுங்கு குல்ஃபி ரொம்பவே சூப்பராக வந்தது. நிறைய பாதாம்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டதில். ஸோ இதுக்கான ஃபார்முலா உங்களுக்கு வேறு நுங்கு குல்ஃபி, அதை தான் நம்ம அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அடுத்த பதிவை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சில்லுன்னு சுவையாக ஆரோக்கியமான நுங்கு பால் சர்பத் எனக்காக வெயிட் பண்ணுது. ஸோ அதை நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். உங்களுக்கும் ஒரு டைம் செய்தீங்கன்னா இதை அடிக்கடி செய்து குடிக்கிற ஆசை வரும். இவங்க என்ன சும்மா சும்மா சொல்கிறாங்களேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. கண்டிப்பாக இதை மாதிரி தேடி தேடி பிடிச்சி நான் வாங்கி இந்த நுங்கு சர்பத்தை ட்ரை பண்ணிட்டேன். நீங்களும் உங்கள் வீட்டுக்கிட்ட எங்கே நுங்கு கிடைக்குதுன்னு தேடி தேடி வாங்கி இதே மாதிரி நுங்கு பால் சர்பத் செய்து பாருங்கள். ரோஸ் மில்க் வாசனை பிடிக்கலன்றவங்க நல்லா பாதாம் மில்க் பவுடர் இருக்குது பாருங்கள், அதுவும் ரெடிமேடில் கிடைக்குது. அதையும் மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நான் நல்லா பாதாம் போட்டு ரோஸ் மில்கை கேன்சல் பண்ணிவிட்டு இந்த குல்ஃபியை செய்திருக்கேன். இதற்கான ஃபார்முலா தெரிஞ்சுக்கணுன்னும் பொழுது அடுத்த வீடியோவில் நம்ம நுங்கு குல்ஃபியில் சந்திப்போம். பாய்.